Thiruparankundram. Nakkeerar என்று ஒரு புலவர் இருந்தார். அவர் தமிழ்நாட்டில் உள்ள மிக பிரசித்தமான 6 முருகன் கோயில்களை தேர்வு செய்தார். அதற்கு அறுபடை வீடுகள் என்றும் பெயர் வைத்தார். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கதை உண்டு. அறுபடை வீடுகளில் முதலாவதாக கூறப்படும் ஊர் திருப்பரங்குன்றம். இந்த ஊரோட கதையை இப்போது பார்க்கலாம். சூரசம்ஹாரம் முடிந்தவுடன்,
பல காலமாக போர் புரிந்து கொண்டிருந்து விட்டோம். எங்காவது ஓர் அழகான இடத்திற்கு செல்ல வேண்டும் போல் இருக்கிறது. இந்திரதேவனே, உங்களுக்கு தெரிந்த ஓர் அழகான இடத்தை சொல்லுங்கள்.
கதிர்வேலா, சூரனை வென்று எங்களை காப்பாற்றி இருக்கிறீர்கள். நீங்கள் ஓய்வெடுக்க ஒரு அழகான மலை இருக்கிறது. அதன் பெயர் பரங்குன்றம்.
ஆஹா, பெயரே மிக அழகாக இருக்கிறதே. வாருங்கள், எல்லோரும் அங்கு செல்வோம்.
முருகன் தன் நீலமயில் மீது ஏறி புறப்பட்டார். அன்னப்பறவை மேல் பிரம்மன், கருடப்பறவை மேல் திருமால், யானை மேல் தேவேந்திரனும் மற்றும் அனைத்து தேவர்களும் புறப்பட்டனர்.
அற்புதம்! இந்த மலை மிகவும் அழகாக உள்ளதே. அட, அங்கே ஒரு கோவில் தெரிகிறதே. வாருங்கள், எல்லோரும் அங்கே போகலாம்.
அது ஒரு சிவன் கோவில். அனைவரும் இறைவனை வணங்கினர். அப்போது முருகனிடம் இந்திரன்,
வேல்முருகா, உங்களுக்கு திருமண வயதாகிவிட்டது. எனக்கும் ஒரு மகள் இருக்கிறாள். அவள் பெயர் தெய்வானை.
தெய்வானை, என்னை திருமணம் செய்து கொள்ள பல காலமாக தவம் செய்தவளாயிற்றே. அந்த நேரமும் இப்பொழுது கூடி வந்திருக்கிறது. இந்த ஊரிலேயே கல்யாணத்தை வைத்துக் கொள்வோம். அவளை இங்கு அழைத்து வாருங்கள்.
தேவலோகத்திலிருந்து இந்திரனின் மனைவியும் தேவசேனாவும் வந்தார்கள். முருகன் தெய்வானை கல்யாணம் சிறப்பாக திருவிழா போல் நடந்தது. திருமணத்தை பார்க்க தேவலோகமே திரண்டு வந்தது. இதுதான் இந்த ஊரின் சிறப்பு.